உறவுகளுக்கு வணக்கம். பீமன் வலையொலியை இதான் முதல் தடவை பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எனக்கு ஆதரவு கொடுங்க. காணொலியை பாக்குறீங்க ஆனா சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, அதே மாதிரி அடுத்தவங்களுடைய பகிர மாட்டேங்கிறீங்க. பகிர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. இந்த காணொலியில் நம்ம என்ன பத்தி பேச போறோம்னு பார்த்தீங்கன்னா, MLA Markandeyan அவர்கள் வந்து எட்டயபுரத்துல ஒரு மேடையில வந்து பேசியிருக்காரு. திராவிட முன்னேற்ற கழக கட்சியின் 4 ஆண்டு சாதனை பத்தி பேசுறதுக்காக நின்று இருக்காரு. உங்க சாதனையை பத்தி பேசிட்டு போக வேண்டியதானே, ஏன் சீமான வம்புக்கு இழுக்கிறீங்க? தேவையில்லாம அவரை வம்புக்கு இழுத்து கடைசியில உங்களுடைய ரீல் தான் கட்டாயி போச்சுங்கிற மாதிரி ஆகி போச்சு. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அரசாங்க வேலையாக, அதாவது விவசாயம் பண்ணுபவங்க, ஆடு மாடு மேய்க்கிறவங்க, இந்த மாதிரி விவசாயம் பண்ற ஒரு வேலைகள் எல்லாத்தையுமே வந்து நாங்க வந்து அரசாங்க வேலையாக அறிவிப்போங்கிற விஷயத்த seemaan அவர்கள் வந்து தெரிவிச்சிருந்தாரு. அதை மேல்காட்டி இப்படி விவசாயம் செய்யக்கூடிய உங்களுடைய அதாவது விவசாயத்தை அரசு பணியாக மாற்றுன்னு சொல்லக்கூடிய seemaan அவர்கள் எனக்காச்சும் வந்து நாத்து நட்டிருக்காரா, இல்லை வந்து விவசாயம் பண்ணியிருக்காராங்கிற ஒரு கேள்வியை வந்து முன் வச்சிருக்காரு. இது வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு அப்படின்னா, விவசாயம் அப்படிங்கிற விஷயத்தவே பேசி தமிழ்நாட்டுல விவசாயத்துக்கு சம்பந்தப்பட்ட விழிப்புணர்வை பத்தி அவ்வளவு விஷயம் செஞ்சிருக்காரு. பள்ளிக்கூடம் போற பசங்கிட்ட கேட்டீங்கன்னா seemaan உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டா தெரியும் சொன்னாங்கன்னா, seemaan அவர் என்ன அதிகமா பேசுறாருன்னு கேட்டா அவர் அதிகமா வந்து விவசாயத்தை பத்தி பேசுறாரு, தமிழை காப்பாத்துறதை பத்தி பேசுறாரு. அப்ப தமிழ் விவசாயம் ஏங்க, இது சின்ன பசங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்குங்க, நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, காணொலிகள் அவ்வளவு இருக்கு இன்டர்நெட்ல. இதெல்லாம் தாண்டி போக அவர் ஊர்ல அவர் சொந்த விவசாய நிலம் இருக்கு. அந்த விவசாயம் அவங்க அம்மா இன்னும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த விவசாய நிலத்துல கூலிக்கு வேலைக்கு ஆள் கூப்பிட்டோம்னா 100 நாள் வேலை காரணத்தினால எனக்கு வரமாட்டேங்கிறாங்கிற குற்றச்சாட்டுமே அவர் வச்சிருக்காருங்க. அவங்க குடும்பம் இன்னும் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கு. விவசாயத்தை பத்தி தெரிஞ்ச ஒரு மனுஷன், கொளிஞ்சி செடியை வெட்டி போட்டு நாங்க உரமா போடுவோம், நாங்க செடிக்கு தண்ணி பாய்ச்சதுல இருந்து நாங்க வந்து நெல் நாத்து நடுறது வரைக்கும்னு எத்தனையோ விஷயங்களை இயற்கை விவசாயம் எப்படி பண்ணணும்னு சொல்லியும் நம்மாழ்வார்களுடைய வழிமுறைகள் பின்பற்றணும் அப்படிங்கிறதையும் கணக்கை வச்சு, ஏன் அண்மையில கூட எங்களுக்கு எந்த சின்ன வேணும்னு கேட்கிறப்ப விவசாய சின்னத்தை திரும்ப பெற்றிருக்கிறார் seemaan அவர்கள். அப்ப விவசாயத்தை பத்தி அவ்வளவு தெரிஞ்ச ஒரு மனுஷன் தான். அது தெரிய போய்தான், அவருடைய வலியும் வேதனையும் புரிய போய்தான் இந்த மாதிரி அரசாங்க வேலையாக கொடுப்போங்கிற விஷயத்த சொல்லியிருக்காரு. ஆனா நம்மளுடைய MLA Markandeyan அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, seemaan அவர்களுக்கு இது ஏதாச்சும் தெரியுமா, ஏதாச்சும் ஒண்ணு பேசிட்டு போயிடுறதானா அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. ஐயா, உங்க கட்சியை கொஞ்சம் திரும்பி பார்த்தோம்னா, பதநீர் குடிக்கும்போது இதுல சர்க்கரை கலந்துருக்கீங்களா அப்படின்னு ஒரு அதிபுத்திசாலி கேட்டார். யாருன்னு தெரியுங்களா? யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி ஒரு சட்டசபையில தான் நினைக்கிறேன், அங்க பேசும்போது பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு இன்னொரு மினிஸ்டர் அவர் வந்து நம்ம மரத்துல இருந்து நேரடியா இறக்கும் பொழுது சுண்ணாம்பு தடவி இறக்குனா அது கல்லாம், சுண்ணாம்பு தடவாம அப்படியே இறக்கி வச்சிருந்தோம்னா அது பதநீராம். அப்படி இறக்கி வச்சிருந்த பதநீர் வந்து அப்படியே வச்சிருந்தோம்னா அது அப்படியே கல்லா மாறிடுமா அப்படிங்கிறதெல்லாம் கல் எப்படி உற்பத்தி செய்யறது, எப்படி தயார் செய்யறது அப்படின்னு சொல்லி இந்த உலகத்துக்கே பாடம் எடுத்த ஒரு சில மினிஸ்டர்ஸ் இருக்காங்கல்ல. எப்படி அதாவது பதநீர்ல சீனி போட்டீங்கன்னா கேட்கக்கூடிய ஒருத்தர், அதே மாதிரி நீங்க வந்து சுண்ணாம்பு கலக்கி எடுத்தா அது வந்து கல்லு, சுண்ணாம்பு இல்லாம இறக்குனா அது வந்து பதநீர் அப்படின்னு என்ன ஒரு காமெடித்தனமும் ஒரு வில்லத்தனமும் செஞ்சுட்டு இல்லைங்களா? இப்படி அடிப்படை பத்தியே தெரியாதவங்க எல்லாமே இன்னைக்கு நம்ம நாட்டை ஆண்டுட்டு இருக்கும்போது விவசாயிகளுடைய வலியும் வேதனையும் எப்படி புரியும்? விவசாயி தான் விளைவிக்கக்கூடிய உணவுக்கு பொருளுக்கு தானே விலை நிர்ணயிக்க முடியவில்லை அப்படிங்கிறது பெரிய குற்றச்சாட்டா இருக்கு. அண்மையில எங்க பெரியப்பா ஒருத்தர் கரும்பு விவசாயம் பண்ணியிருந்தாரு. நான் அவர் கூட ஒத்தாசையா இருந்து நிறைய விஷயங்கள் செஞ்சிருந்தேன். நாங்க வந்து 64 டன் கரும்பு வந்து உற்பத்தி செஞ்சிருந்தோம். 64 டன் வந்து கரும்பு. இந்த 64 டன்னு கரும்புல ஒரு டன்னுக்கு அரசாங்க நிர்ணயித்த விலை வந்து பாத்தீங்கன்னா 3200 ரூபாயோ 3300 ரூபாயோ தோராயமா 3150 ரூபாய். சரிங்களா? அரசாங்கம் நிர்ணயித்த ஒரு விலை 3400 ரூபா வரைக்கும் வச்சுக்கோங்க. அதிகபட்சமான 3150 ரூபாய் 200 ரூபாய் தான். இதுல இதுதான் குறைந்தபட்ச விலையாக கொடுக்கப்பட வேண்டியதாக இருக்கணும். மற்ற மாநிலத்தெல்லாம் எப்படின்னா கரும்பை வெட்டினாங்கன்னா கண்டிப்பா அந்த 3150 ரூபாங்கிற ரேட் வந்து கொடுத்துருவாங்க, அப்படி இருக்கும். ஆனா இங்க எப்படி தெரியுங்களா, அந்த 3150 ரூபாய் குறிக்கப்பட்டு அந்த வண்டி வாடகை, ஆள் கூலி எல்லாத்தையுமே கழிச்சு 50% தான் கைக்கு வந்தது. அந்த 63 டன்னு 64 டன்னுக்கு 1,90,000 ரூபாய் பக்கத்துல மொத்தமா வந்த விலையில ஆல்மோஸ்ட் ஒரு 90,000 ரூபாய் பக்கத்துல பாத்தீங்கன்னா அந்த கூலி வேலைப்பாடுகள் இதுலயே போயிடுச்சு, உரம் கொடுத்தது அது இது அப்படின்னு சொல்லி கைக்கு வந்தது ஒரு 1 லட்ச ரூபாயோ 1,04,000 ரூபாயோ கைக்கு வந்தது. ஒரு வருஷம் முழுக்க 2 ஏக்கர்ல 2.5 ஏக்கர்ல கரும்பு விவசாயம் செஞ்சு அதை அறுவடை செஞ்சு சுகர் மில்லுக்கு அனுப்புனா நமக்கு கழிவெல்லாம் போக 1,04,000 ரூபாய் வருது. ஒரு வருஷத்துக்கு 1,04,000 ரூபாய் வருமானம்னு வச்சுக்கோங்க. இதுக்கு இடையில மாசம் மாசம் வருமானம் வராது.
அந்த கரும்பு விதைச்சதுல இருந்து அறுவடை செய்ய வரைக்கும் வருமானம் இல்லை. அந்த 1,04,000 ரூபாய் வாங்கி கடனை திருப்பி கட்டுறதா, இதை செஞ்ச கூலியை கொடுக்கறதா, இந்த 1,04,000 ரூபாயை ஒரு 12 மாசத்துக்கு நம்ம பிரிச்சு வச்சு பார்த்தோம் அப்படின்னா ஒரு மாசத்துக்கு 8,000ல இருந்து 9,000 ரூபாய் கூட வருமானம் வரலையே. ஒரு மாசம் 9,000 ரூபாய் கூட வருமானம் வராத ஒரு தொழிலை செஞ்சுக்கிட்டு லாபம் ஈர்க்க முடியும், ஒரு வருஷம் முழுக்க வாழ்க்கையை ஓட்ட முடியும்னா அடிப்படையில எப்படி இப்படி படிக்க வைக்கிறது, உங்க விலைவாசியை எப்படி சமாளிக்கிறது? இப்படி அடிப்படை விவசாயிகளோட பிரச்சனையை பத்தியே புரிஞ்சுக்க தெரியாத ஆளுகள்லாம் எம்எல்ஏவாகவும் எம்பியாவும் போய் உட்காந்துக்கிட்டு இவங்கெல்லாம் விவசாயத்தை பத்தி பேசுறாங்க அப்படிங்கிறது எவ்வளவு கேலியும் கூத்தா இருக்கு பாருங்க. விவசாயத்தை பத்தி தெள்ள தெளிவா தெரிஞ்சு நம்மாழ்வார் மற்றும் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அப்படிங்கிற இரண்டு மாமனிதர்களை கொண்டு போய் தமிழ்நாடு இளைஞர்களுக்கு நடுவில் கொண்டு போய் சேர்த்த ஒரு பெருமை செந்தமிழன் seemaan அவர்களுக்கு இருக்கு. தயவு செய்து திமுகல இருந்து யாராச்சும் மேடை போட்டு பேசுறீங்க அப்படின்னா உங்க பெருமையை பேசிருங்க, நீங்க செஞ்ச காரியத்தை செஞ்சிருங்க. ஆனா தாக்கி பேசுறோம் அப்படிங்கிற பேர்ல seemaan அவர்களவோ அவர்களுடைய ஆக்கப்பூர்வமான திட்டங்களவோ நீங்க எடுத்து பேச ஆரம்பிச்சீங்கன்னா கரண்ட் அடிக்கிற ஷாக்கை விட மோசமான ஷாக்கா இருக்கும். தம்பிகள் எல்லாரும் உங்களுக்கு திரும்ப கருத்தியல் ரீதியாக அடி கொடுக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா சொன்ன கருத்து புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே தெரியப்படுத்துங்க. அடுத்த காணொலி சந்திக்கலாம். நன்றி.